ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய முலாம்பழ ஜூஸ் வீட்லயே எப்படி ரெடி பண்ணலாம்னு பார்க்கலாங்க. வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பழத்தை வந்து ரெண்டா கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண பழத்தை விதையை நீக்கி எடுத்துக்கலாங்க. முலாம்பழத்துல எண்ணற்ற நன்மைகள் இருக்குங்க. சிறுநீரக பிரச்சனை இருக்கவங்க கண்டிப்பா வந்து முலாம்பழம் சாப்பிடலாம். அது மாதிரி மலச்சிக்கல்ல போக்கும் தன்மை முலாம்பழத்துக்கு உண்டுங்க. முலாம்பழத்துல அதிகமான நீர்ச்சத்து இருக்குங்க. நார்ச்சத்து அதிகமா இருக்கு. குடல் புண், வயிற்று புண் இருக்கவங்க கண்டிப்பா வந்து முலாம்பழத்தை எடுத்துக்கலாம். ரெகுலரா கூட எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி சாப்பிடலாம். இப்போ நம்ம ஜூஸ் தாங்க ரெடி பண்ண போறோம். இது மாதிரி ஒரு குழிக்கரண்டி எடுத்து நீங்க வந்து பழத்தை மட்டும் எடுத்து மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். இது பாக்குறப்ப பாருங்க ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்குங்களாங்க. இப்போ எல்லா பழத்தையும் நம்ம எடுத்து மிக்சி ஜாருக்கு மாத்தியாச்சு. இப்போ தேவையான அளவு நாட்டு சக்கரை சேர்த்து கொஞ்சமா தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது கூட நீங்க வந்து பால் காய்ச்சி ஆற விட்டு சேர்த்து கூட நீங்க ஜூஸா எடுத்துக்கலாங்க. அதுவும் ரொம்ப நல்லது. இன்னைக்கு நான் பால் சேர்க்கல, அப்படியே அரைச்சுதாங்க ஜூஸ் ரெடி பண்ணிருக்கீங்க. கொஞ்சமா வந்து நான் ஐஸ் கியூப் சேர்த்துக்கிறேன். இதை அப்படியே குழந்தைகளுக்கு ஒரு ஸ்பூனை போட்டு கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. முலாம்பழ ஜூஸ் வேணான்னு சொல்ற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.